ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய இந்த உதவித்தொகையை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய பேரண்ட், அதாவது குழந்தைகளுக்கு ஒருவேளை தாயோ அல்லது தந்தையோ இறந்திருந்தா, அதாவது single parent அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை பெற்றோர் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஒரு உதவித்தொகை கண்டிப்பாக வாங்க முடியும். குறைந்தபட்சம் 4000த்திலிருந்து இந்த அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம். இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும்னா மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ ரெகுலராக நம்ம சேனல் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க அப்படின்னா நம்ம சேனலில் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு உதவித்தொகை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னு வந்து பார்த்துக்கலாம். அதாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து பேரண்ட், அதாவது தாயோ இல்லை தந்தையோ யாராச்சும் ஒருவர் இறந்திருந்தால் இந்த ஒரு உதவித்தொகைக்கு உங்களால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். தாயோ தந்தையோ யாராச்சும் ஒருத்தர் போயிட்டு அப்ளை வந்து பண்ணலாம். இந்த ப்ராசஸ் ஆன்லைன் வந்து கிடையாது, இது முழுக்கவே ஆஃப்லைன் ப்ராசஸ் தான். எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலுவலகத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து எலிஜிபிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து கண்டிப்பாக மைனராக இருக்கணும். மேஜராக இருந்தால் இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வராது. கண்டிப்பாக மைனர் மட்டும்தான், 18 வயதுக்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு உதவி மாதத்துக்கு நீங்கள் வாங்கிக்க முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த ஒரு ஆஃபீஸ் வந்து போனீங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ராசஸ் வந்து என்ன நடக்கும்னா, நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் நிறைய வந்து போகும். கடந்த ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ஒரு ப்ராசஸ் எடுத்த பிறகு ஆலோசனைக்கு பிறகு உங்களுக்கு வழங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டிசிஷன் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா மாதந்தோறும் அந்த குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. இப்போ அது என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப அட்டை வந்து இதில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் இப்போ ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னா கல்வி சான்று, பள்ளி கல்வி சான்று கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
கிராமப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா 72,000க்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். நகரப்புறமாக இருந்தால் 96,000க்குள்ளே உங்களுக்கு வருமானம் இருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் பேரண்டுடைய டெத் சர்டிஃபிகேட் வைக்கணும். 2 புகைப்படம் குழந்தையோடதை எடுத்துக்கணும். ஆதார் கார்டு நகல், நீங்கள் யார் பேரண்டாக இருக்கீங்களோ அவங்களதும் குழந்தைகளுடையும் ஆதார் கார்டு எடுத்துக்கணும். பேரண்ட்டுடைய பேங்க் புக்கையும் வந்து இதில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். நேரில் வந்து போனீங்க அப்படின்னா மனு கடிதம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க. இது ஆஃப்லைன் ப்ராசஸ் தான். ஸோ அது எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா பரிசீலனைக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அரசாங்கத்திலேருந்து கொடுப்பாங்க. இது நல்லாவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் single parent யாரெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணி உங்களுடைய குழந்தைகளுக்கான தொகையை வந்து வாங்கிக்கோங்க.